அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். சவுதி அரேபியாவில் நேற்றைய தினம் ட்ரம்ப் வந்திறங்கிய பின்னர் சவுதி அரேபியா ட்ரம்ப் இடையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தை, அதனைத் தொடர்ந்து நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான விடயங்கள், மத்திய கிழக்கில் ட்ரம்பினுடைய நகர்வுகள், இஸ்ரேல் காசா போர் குறித்து பல விடயங்களை நேற்றைய காணொலியில் பேசியிருந்தோம். இந்த சூழலில் தற்போது ட்ரம்ப் சவுதி அரேபியாவில் என்ன விடயங்களை நிறைவு செய்த பின்னர் கத்தாருக்கு கிளம்பி இருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் தற்போது நிலைமை எவ்வாறு இருக்கின்றது? ட்ரம்ப் சவுதி அரேபியாவில் இருக்கின்ற பொழுது கவுதி படை இஸ்ரேலுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த சூழலில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். சவுதி அரேபியா பயணத்தை முடித்துக்கொண்டு கத்தாருக்கு ட்ரம்ப் புறப்பட்டிருக்கின்றார். நாங்கள் இந்த காணொலியை பதிவேற்றும் நேரத்தில் அல்லது நீங்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் நேரத்தில் ஒருவேளை ட்ரம்ப் கத்தாரில் தரையிறங்கி இருப்பார், அங்கு பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று கொண்டிருக்கலாம் என எதிர்பார்க்கின்றோம். இந்த சூழ்நிலையில் சவுதி அரேபியா ட்ரம்ப் இடையிலான பேச்சுவார்த்தையில் சவுதி அரேபியா அல்லது மத்திய கிழக்கு நாடுகள் ஏதாவது சாதித்தார்களா இல்லையா? ட்ரம்ப் மிகப்பெரிய அளவில் சாதித்திருக்கின்றார். சவுதி அரேபியாவின் மிகப்பெரிய முதலீட்டை அமெரிக்காவுக்கு எடுத்துச் செல்கின்றார். அதற்கான ஒப்பந்தங்களும் கையெழுத்தாக இருக்கின்றன. காசா போர் குறித்து இங்கு பேசப்படுமா என நாங்கள் கேள்வி எழுப்பியிருந்தோம். காசா போர் குறித்து இவர்கள் பேசியதாகத்தான் கூறுகின்றார்கள். ஆனால் காசாவில் நிலைமையில் ஏதாவது முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கின்றதா என்றால் நிச்சயமாக இல்லை, இன்னும் மோசமாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவில் அறுநூறு பில்லியன் டாலர்களை முதலீடு செய்ய சவுதி அரேபியா திட்டமிட்டிருக்கின்றார்கள். திட்டமின்றில்லை, அதற்கான ஒப்பந்தத்தையும் ட்ரம்புடன் கச்சாத்திட்டிருக்கின்றார்கள், முடிவு செய்திருக்கின்றார்கள். காசா விடயங்கள் பேசினார்களோ இல்லையோ, அறுநூறு பில்லியன் டாலர்களை அமெரிக்காவில் முதலீடு செய்வதற்கு சவுதி அரேபியா ட்ரம்புடன் ஒப்பந்தத்தில் கச்சாத்திட்டிருக்கின்றார்கள். இதற்கான ஒப்பந்தம் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் முகமது பின் சல்மான் இடையே கையெழுத்தாகியுள்ளது. பல்வேறுபட்ட துறைகளில், எரிசக்தி துறையாக இருக்கலாம், ரியல் எஸ்டேட் துறையாக இருக்கலாம், எண்ணெய் ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் என பல துறைகளில் அமெரிக்காவில் தாம் முதலீடு செய்கின்றோம் என்ற அறிவிப்பை சவுதி வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல் அமெரிக்காவிலிருந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் டாலர்கள் மதிப்பிலான இராணுவ ஆயுதங்களை சவுதி அரேபியா கொள்வனவு செய்வதற்கான ஒப்பந்தமும் போடப்பட்டிருக்கின்றது. அதாவது ட்ரம்ப் ஒரே பயணத்தில் சவுதி அரேபியாவிலிருந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் டாலர்கள் வியாபாரத்தை முடித்திருக்கின்றார். இந்த முதலீடு மற்றும் வர்த்தக ஒப்பந்தம் இரு நாட்டு உறவுகளை வலுப்படுத்தும் என எதிர்பார்ப்பதாக இரண்டு நாடுகளும் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் டாலர்களில் அதிநவீன ஜெட் விமானங்கள், போர் விமானங்கள் மற்றும் அதிநவீன ஏவுகணைகள் மற்றும் அதிநவீனமான ட்ரேடர்கள், பல்வேறுபட்ட பொருட்கள் இந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் டாலர்கள் மதிப்பில் சவுதி அரேபியாவுக்கு அமெரிக்காவிலிருந்து விற்பனை செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சவுதி அரேபியா ஏன் இவ்வளவு ஆயுதங்களை வாங்கி குவிக்கின்றார்கள் என்றால் அது மிகப்பெரிய கேள்வி. இஸ்ரேல் இவ்வளவு படுகொலைகளை காசாவில் நிகழ்த்தும் பொழுது இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிராக, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக ஒரு துப்பாக்கி சன்னத்தை சுட சுட முடியாதவர்கள் நூற்றி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் டாலர் ஆயுதங்களை வைத்து என்ன செய்ய போகின்றார்கள் என்பது எமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரும் கேள்வியாக இருக்கின்றது. ஏமனில் இருக்கக்கூடிய கவுதி படைகள் அல்லது லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா போன்றவர்களுக்காவது ஆயுதங்கள் பயன்படும். இவர்கள் எந்த சண்டைக்குமே போகாமல் வெறும் கண்டனத்தை மட்டும் வாயில் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சவுதி அரேபியா இவ்வளவு ஆயுதங்களை எதற்காக வாங்கி குவிக்கின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வி. சவுதி அரேபியா அறுநூறு பில்லியன் டாலர்களை அமெரிக்காவில் முதலீடு செய்கின்றார்கள். ஆனால் அமெரிக்கா அந்த முதலீடுகள் லாபங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு தன்னுடைய நட்பு நாடுகளான இஸ்ரேல் மற்றும் தங்களுடைய கூட்டாளிகளுக்கு இதிலிருந்து வரக்கூடிய லாபத்திலிருந்தும் ஆயுதங்களை வழங்கப் போகின்றார்கள் என்பதுதான் ஒரு துரதிருஷ்டவசமான உண்மை. அதாவது எங்களுடைய விரலை கொண்டே எங்கள் கண்களை குத்துவதைப் போல காசாவில் மிகப்பெரிய இனப்படுகொலை இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்கு தேவையான பங்கர் பஸ்டர் குண்டுகள் உட்பட பல்வேறுபட்ட அதிநவீன விமானங்கள், ஆயுதங்களை அமெரிக்கா வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த அமெரிக்காவுக்கு தேவையான பொருளாதார வளர்ச்சி ஈடுகட்டுவதற்காக சவுதி அரேபியா போன்ற மத்திய கிழக்கு நாடுகள் மிகப்பெரிய முதலீட்டை அமெரிக்காவில் கொண்டு போய் கொட்டுகின்றார்கள். இதெல்லாம் எவ்வகையான அரசியல் என்பதை எங்களால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. அங்கும் இஸ்லாமிய மக்கள், பாலஸ்தீனர்கள் கொடூரமாக கொன்றளிக்கப்படுகின்றார்கள் இஸ்ரேலினால் அமெரிக்காவின் பரிபூர்ண ஆதரவுடன். இந்த ட்ரம்ப் நிர்வாகம் வந்தவுடன் மிகப்பெரிய அளவிலான ஆயுத உதவிகளை இஸ்ரேலுக்கு வழங்கியிருந்தார்கள். அப்படி படுகொலைகள் நடத்தக்கூடிய அந்த நிதி அமெரிக்கா உதவியாக இஸ்ரேலுக்கு செல்லும் போது அந்த அமெரிக்காவுக்கே இவர்கள் மிகப்பெரிய நிதியை முதலீடு செய்கின்றார்கள். இதையெல்லாம் எவ்வாறு கணக்கு போடுகின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்த கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்ற பொழுதே நூற்றி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் டாலர்கள் மதிப்பிலான முதலீட்டை ஆயுத விற்பனைக்கான ஒப்பந்தம் அனைத்தும் கச்சாத்திடப்பட்ட பின்னர் இரண்டு நாட்டு வணிக மன்றத்திலே ட்ரம்ப் உரையாற்றுகின்றார். அங்கு அவர் முக்கியமாக ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். சவுதி அரேபியாவுடன் முதல் பதவிக்காலத்தில் இஸ்ரேலுக்கும் சில அரபு நாடுகளுக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடத்தி இயல்பான ஆபிரகாம் ஒப்பந்தங்களில் சேர்வதற்குரிய நடவடிக்கைகளை நான் மேற்கொண்டேன். ஆனால் அது துரதிருஷ்டவசமாக சாத்தியப்படவில்லை. சவுதி அரேபியா விரைவில் ஆபிரகாம் ஒப்பந்தங்களில் இணையும் என்பது எனது தீவிர நம்பிக்கை, விருப்பம் மற்றும் எனது கனவும் கூட என ட்ரம்ப் அந்த மன்றத்திலே குறிப்பிடுகின்றார். ஒரு பழமொழி சொல்வார்கள், எவ்வளவுதான் ஒருவன் வேடம் போட்டு தன்னுடைய வேலையை முடிப்பதற்காக வந்தாலும் அவன் சில வேளை தன்னையும் மறந்து தான் யார் என்பதை காட்டி கொண்டு விடுவான், காட்டி கொடுத்து விடுவான். அதே போல தான் ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்கா களமிறங்கிவிட்டது, இஸ்ரேலை அமெரிக்கா கைவிட்டு விட்டார்கள், இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் பிளவென்றெல்லாம் எல்லோரும் பேசி வருகின்ற சூழ்நிலையில் இவ்வளவு பில்லியன் டாலர்கள் முதலீட்டை சவுதி அரேபியாவில் பெற்றுக்கொண்டு உரையாற்றுகின்றார். நீங்கள் இஸ்ரேலுடன் உறவுகளை இயல்பாக்க வேண்டும் என்பதுதான் எனது கனவு. இத்தனை பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் கொன்றொழிப்பது குறித்தோ, அங்கு பாலஸ்தீனர்கள் ஒட்டுமொத்தமாக இனப்படுகொலை செய்வதுபடுவது குறித்தோ, பாலஸ்தீன குழந்தைகள் பசியால் உயிரிழக்கக்கூடிய நிலை குறித்தோ ஒரு வசனம் கூட இந்த மாநாட்டில் பேசாத ட்ரம்ப் காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை இயக்கங்கள் மிகப்பெரிய அளவில் படுகொலை செய்கின்றார்கள், குற்றங்களை செய்கின்றார்கள் என்றெல்லாம் பேசியிருக்கின்றார். இதிலிருந்து அவருடைய நிலைப்பாட்டை நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இது அனைத்தும் தெரிந்திருந்தும் இந்த சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகள் அமெரிக்காவுக்கு இவ்வளவு பெரிய அளவிலான முதலீடு, அங்கீகாரம், அவர்களுடைய நெருக்கம் ஏன் என்பது தெரியாத ஒரு புரியாத புதிராக இருக்கின்றது. எனவே அதனுடன் ஈரானையும் அவர் குறிப்பிட்டு கூறுகின்றார். ஈரான் அமெரிக்கா இடையில் ஒப்பந்தம் நடைபெறப் போகின்றது. ஈரானியர்கள் திறமைசாலிகள், ஈரானியர்கள் புத்திசாலிகள், அவர்கள் நேர்மையானவர்கள் என்றெல்லாம் இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு கூறிவிட்டு இங்கு வந்து கூறுகின்றார், ஈரான் இந்த பிராந்தியத்தில் மிகப்பெரிய அழிவு சக்தியாக காணப்படுகின்றது. ஈரான் ஆதரவில் இருக்கக்கூடிய இயக்கங்கள் இந்த பிராந்தியத்துக்கு மிகப்பெரிய சிக்கல். நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் பாலஸ்தீனர்கள், பாலஸ்தீனத்தை ஆதரிக்கக்கூடிய இயக்கங்கள், ஈரான் போன்றவர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்கின்றார். ஆனால் இந்த அரபுலக நாடுகள் தங்களுடைய வர்த்தகத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காக பாலஸ்தீனத்தை கைவிட்டு தங்களுடைய வர்த்தகத்தை பற்றி பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதைத்தான் தற்போது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் காசா விடயம் முன்னிலைப்படுத்தப்படும் என சவுதி அரேபியா பல தடவைகள் குறிப்பிட்டார்கள் ட்ரம்ப் வரும்போது. ஆனால் ட்ரம்ப் இங்கு வருகை தரும் பொழுது காசா விடயங்கள் குறித்து எந்த ஒரு அறிவிப்பையும் ட்ரம்ப் வெளியிடவில்லை. ஆனால் சவுதி அரேபியா அறுநூறு பில்லியன் டாலர்களை முதலீட்டை வெளிப்படுத்துகின்றார்கள். நூற்றி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் டாலர்கள் ஆயுத விற்பனைக்கான ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டிருக்கின்றார்கள். அதேபோல பல்வேறுபட்ட துறைகளில் இரண்டு நாடுகளுமே தாங்கள் பல புதிய ஆரம்பங்களை செய்யப்போகின்றோம் என்ற ஒப்பந்தங்களை கைச்சாத்திட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, தற்போது சிரியாவில் இருக்கக்கூடிய புதிய ஆட்சியுடனான இயல்புகளை அமெரிக்கா இயல்பாக்கும் என தெரிவித்து சிரியாவினுடைய புதிய தலைவர் அல் ஷாராவுடன் சந்திப்பையும் ட்ரம்ப் நடத்தியிருக்கின்றார். அந்த சந்திப்புக்கு முன்பதாகவே அவர் சிரியா மீதான அனைத்து தடைகளையும் விலக்கியிருக்கின்றார். சிரியா அதிபர் அகமது அல் ஷாராவுடனான சந்திப்புக்கு பின்னர் புதிய சிரிய அரசாங்கத்துடன் உறவுகளை இயல்பாக்கும் செயல்முறை அவர்களுடைய சந்திப்பில் இயல்பாக தொடங்கிவிட்டதாகவும் இஸ்ரேலுடனும் சிரியா இயல்பான உறவுகளை ஏற்படுத்தும் என்பதையும் அவர் அங்கே வெளிப்படுத்துகின்றார். அனைத்து இடங்களிலும் இஸ்ரேலை பாதுகாப்பதிலும் இஸ்ரேலுடன் ஏனைய அரபுலக நாடுகளை ஒன்றிணைப்பதிலும் குறியாக இருக்கும் ட்ரம்ப் பாலஸ்தீன மக்களினுடைய படுகொலை குறித்தும் அங்கு உணவின்றி குடிநீரின்றி மருத்துவமின்றி மக்கள் படக்கூடிய துயரங்கள் குறித்தும் எந்த ஒரு தீர்வையும் வழங்கவில்லை என்பது மிகப்பெரிய ஏமாற்றமாக இருக்கின்றது. கத்தாருடனான பேச்சுவார்த்தையில் ஏதாவது முன்னேற்றங்கள் ஏற்படுமா இருக்கின்றதா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அவ்வாறு நடந்தால் நிச்சயமாக ஒரு மகிழ்ச்சிக்குரிய விடயமாகத்தான் இருக்கின்றது. இவ்வாறு சவுதி அரேபியா இவ்வளவு ஒப்பந்தங்கள் செய்கின்றார்கள், இவ்வளவு முதலீடுகளை செய்கின்றார்கள், சிரிய ஜனாதிபதியை சந்திக்க வைக்கின்றார்கள், சிரியா மீதான தடைகளை எல்லாம் நீக்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது காசாவில் ட்ரம்ப் வந்தவுடன் போர் நிற்குமா, போர் நிறுத்தம் ஏற்படுமா என்று பலரும் கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள் ஊடகங்கள். இந்த நிலையில்தான் ட்ரம்பினுடைய வருகை காசாவில் எந்த முன்னேற்றத்தையும் இதுவரை ஏற்படுத்தவில்லை. இனி ஏற்படுத்துமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஏற்படுத்தவில்லை என்பதை காட்டுவதைப் போல ஐரோப்பிய மருத்துவமனையை இலக்கு வைத்து மிகப்பெரிய குண்டு தாக்குதல் இஸ்ரேல் நடத்துகின்றது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்தவர்கள், மருத்துவமனைக்கு நோயாளர்களை பார்க்க வந்தவர்கள், காயமடைந்தவர்களை பார்க்க வந்தவர்களுடைய உறவினர்கள் என பலர் கொன்று குவிக்கப்படுகின்றார்கள். இருபத்தி ரெண்டு குழந்தைகள் உட்பட அறுபது பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். காசாவின் பல்வேறுபட்ட பகுதிகளில் இஸ்ரேலின் உடைய ஆக்கிரமிப்பு இராணுவம் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ரெண்டு குழந்தைகளை கொன்று குவித்திருக்கின்றது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள். இந்நிலையில்தான் இஸ்ரேல் அமெரிக்க பணைய கைதியான அலெக்சாண்டர் அவர்களை விடுதலை செய்த பின்னர் ஹமாஸ் ஏதாவது முன்னேற்றம் ஏற்படும் என அனைவரும் எதிர்பார்த்திருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்க இஸ்ரேலிய பணைய கைதி விடுதலை செய்த அடுத்த நாளே அறுபது பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் கொன்று குவித்திருக்கின்றார்கள். இதுதான் ட்ரம்பினுடைய வருகையின் போது காசாவில் ஏற்பட்ட முன்னேற்றமா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அடுத்து கத்தார் ட்ரம்பினுடைய பேச்சுவார்த்தையில் பல்வேறுபட்ட விடயங்களை பேசுவார்கள் என கூறப்படுகின்றது. குறிப்பாக கத்தாரில் இஸ்ரேலினுடைய ஒரு தூதுக்குழு அங்கே சென்றிருப்பதாகவும் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பணைய கைதிகளின் ஒரு தூதுக்குழுவினர் ட்ரம்பையும் கத்தாருடைய பிரதமர் அல்தானியையும் சந்திக்க சென்றிருப்பதான செய்திகள் நேற்று வெளியாக இருந்தன. எனவே இந்த செய்திகளை அல் ஜசீரா ஒரு செய்தி வெளியிடுகின்றார்கள். குறிப்பாக இஸ்ரேலியர்கள் காசாவில் போர் நிறுத்தம் குறித்து எந்த விதமான செய்தியையும் வெளியிடாத சூழ்நிலையில் அமெரிக்கா நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஹமாசுடன் ஒரு பரந்த ஒப்பந்தத்திற்கான வாய்ப்பு இருப்பதாக அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இதில் மிகப்பெரிய ஒரு இடைவெளி காணப்படுகின்றது. அமெரிக்க அதிகாரிகள் கூறுகின்றார்கள், கத்தார் பேச்சுவார்த்தையின் பின்னர் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஹமாசுடன் ஒரு ஒப்பந்தம் கச்சாத்தாகலாம் என. ஆனால் இஸ்ரேல் அதற்குரிய எந்த ஒரு விடயத்தையும் குறிப்பிடவில்லை. ஆனால் நெதன்யாகு ஒரு குழுவை கத்தாருக்கு அனுப்பியிருக்கின்றார். ட்ரம்ப் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தை குழுவினருடன் சமாதான ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுக்களை நடத்துவதற்கு நெதன்யாகு ஒரு குழுவை அனுப்பியிருக்கின்றார் என்பதை மட்டும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் போர் நிற்பது குறித்து நெதன்யாகுவோ அவனுடைய கூட்டாளிகளோ எந்த ஒரு விடயத்தையும் தெரிவிக்கவில்லை. எனவே அமெரிக்க நிர்வாகம் சொன்னதைப் போல நாற்பத்தி எட்டு மணி நேரங்களில் அங்கு போர் நின்று மக்களுக்கான மனிதாபிமான உதவிகள் கொண்டு செல்லப்படுமா, அல்லது இம்முறையும் இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்து கொண்டு மத்திய கிழக்கு நாடுகளும் சேர்ந்து பாலஸ்தீனத்தினுடைய முதுகில் குத்தப்போகின்றார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் தற்போது வரை அங்கிருக்கும் நிலைமைகள், காசா குறித்து முன்னேற்றகரமான நிகழ்வுகள் எவையும் நடைபெறவில்லை என்பதுதான் நிதர்சனம். பல ஊடகங்கள் ட்ரம்ப் சவுதியில் பேசிவிட்டார், கத்தாரில் பேசிவிட்டார், மத்திய கிழக்கில் இறங்கிவிட்டார், காசா போர் நின்று விட்டது, ஏ இஸ்ரேல் தாக்குதல்களை நிறுத்திவிட்டார்கள், இப்போதே காசா அமைதியாகிவிட்டது என்பதை போல செய்திகளை வெளியிட்டு வருகின்றார்கள். ஆனால் உண்மை நிலைப்பாடு, ட்ரம்ப் சவுதி அரேபியாவில் இருக்கின்ற பொழுதே எழுபதுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் கொன்று குவித்திருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனம். இந்த நிலையில்தான் கவுதி படைகள் இஸ்ரேல் மீது ஏவுகணை, கெப்பசோனிக் ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். அதாவது ட்ரம்ப் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார், கவுதிகள் எங்களுடைய தாக்குதல் காரணமாக எங்களிடம் மண்டியிட்டு விட்டார்கள், நாங்கள் உங்களை தாக்கப் போவதில்லை, நீங்கள் எங்களை தாக்க வேண்டாம் என கேட்டுக்கொண்டார்கள், அதனால் நாங்கள் கவுதிகளுடன் ஒரு ஒப்பந்தம் செய்து விட்டோம் என கூறியிருந்தார். அப்போதே நாங்கள் தெளிவாக கூறியிருந்தோம், அங்கு கவுதிகள் மண்டியிடவில்லை, அமெரிக்காவினுடைய இராணுவ இயந்திரம்தான் கவுதிகளிடம் மண்டியிட்டிருந்தார்கள். அமெரிக்காவினுடைய ஒரு விமானந்தாங்கி கப்பலை மிகப்பெரிய அளவில் சேதப்படுத்தி விட்டார்கள். அடுத்த விமானந்தாங்கி கப்பல் வந்தாலும் அடித்து நொறுக்குவோம் என கூறிவிட்டார்கள். ஆயிரக்கணக்கான தாக்குதலை நடத்திய பின்னர் கூட கவுதி படையவர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. அந்த சூழ்நிலையில்தான் மிகப்பெரிய பில்லியன் டாலர்கள் நஷ்டத்தை சந்தித்த பின்னர் அமெரிக்கா ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்திருந்தார்கள். அப்போது அமெரிக்கா ஒரு கோரிக்கை விடுத்தார்கள் கவுதி படையுடன், நாங்கள் இந்த தாக்குதல்களை நிறுத்துகின்றோம், நீங்களும் நிறுத்துங்கள், அதேபோல இஸ்ரேல் மீதான தாக்குதலையும் நிறுத்துமாறு கவுதிகளிடம் அமெரிக்கா கோரிக்கை விடுத்த போதும் அதை கவுதிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அமெரிக்க கப்பல்கள் மீதான அல்லது சர்வதேச கடற் போக்குவரத்தில் ஈடுபடக்கூடிய கப்பல்கள் மீது தாக்குதலை நிறுத்தலாம், இஸ்ரேல் மீதான தாக்குதல் பாலஸ்தீன படுகொலை நிறுத்தப்படும் வரை, காசாவில் யுத்தம் நிறுத்தப்படும் வரை ஒருபோதும் நாங்கள் நிறுத்தப் போவதில்லை என தெளிவாக குறிப்பிட்டார்கள். அது கவுதிகளிடம் அமெரிக்கா தான் ஒப்பந்தத்திற்கு வருமாறு கேட்டிருந்தார் என்களை தெளிவுபடுத்தியிருந்தது. அதை மேலும் உறுதிப்படுத்தும் விதமாக ட்ரம்ப் கோரிக்கை அமெரிக்க தாக்குதல்களை நடத்த மாட்டோம் என கூறியதால் கவுதிகள் அமெரிக்கா மீதான தாக்குதலை நிறுத்தி இருந்தார்களே ஒழிய பாலஸ்தீன படுகொலை செய்யும் இஸ்ரேல் மீதான தாக்குதல் நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை என்பதைப் போல ட்ரம்ப் மத்திய கிழக்கில் இருக்கின்ற பொழுதே, சவுதி அரேபியாவில் இருக்கின்ற பொழுதே ஜெருசலேம் மற்றும் இஸ்ரேலிய நகரங்களை நோக்கி கெப்பசோனிக் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கின்றார்கள். இந்த தாக்குதல்கள் முறியடிக்கப்பட்டதாக இஸ்ரேல் குறிப்பிட்டதும் குறிப்பிட்டிருந்தாலும் கூட மத்திய இஸ்ரேல் மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் மிகப்பெரிய அளவில் சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டது. இதனால் மக்கள் மிகப்பெரிய அச்ச நிலைக்குட்பட்டார்கள். மிகப்பெரிய அளவில் மக்கள் தங்களுடைய தங்குமிடங்களுக்கும் பாதுகாப்பு அறைகளுக்கும் ஓடியிருந்தார்கள். மீண்டும் இன்றைய தினம் ஒரு கெப்பசோனிக் ஏவுகணை பெங்குரியன் விமான நிலையத்தை நோக்கி ஏவப்பட்டிருக்கின்றது.
இது இஸ்ரேலுக்குள் வைத்து இடைமறிக்கப்பட்டு இஸ்ரேலின் உடைய வான்படையால் அழிக்கப்பட்டாலும் கூட இந்த ஏவுகணை தாக்குதல் அச்சம் காரணமாக டெல் அவிவ் விமான நிலையத்தில் விமான போக்குவரத்து பல மணி நேரம் முற்றாக நிறுத்தப்பட்ட செய்திகளை இஸ்ரேலிய ஊடகங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஏமனிலிருந்து இஸ்ரேலை நோக்கி ஏவுகணை ஏவப்பட்டதைத் தொடர்ந்து பெங்குரியன் விமான நிலையத்தில் தரையிறங்குதல் மற்றும் புறப்படுதல் பல மணி நேரம் நிறுத்தப்பட்டதாகவும், ஏமன் பெங்குரியன் விமான நிலையத்தை நேரடியாக தாக்கி ஒரு அச்சத்தை ஏற்படுத்திய பின்னர் மீண்டும் விமான நிலையத்துக்குள் ஒரு ஏவுகணை வீழ்ந்து வெடித்து விடலாம் என்ற அச்சம் காரணமாக பல வெளிநாட்டு விமான நிறுவனங்கள் இஸ்ரேலுக்கான விமானங்களை மறுபாதையில் திருப்பி வேறு நாடுகளில் தரையிறக்கி இருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. எனவே கவுதிப்படை தங்களுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கின்றார்கள். ட்ரம்ப், சவுதி அரேபியா, கத்தார் போன்ற நாடுகள் காசா குறித்து பேசுவதாக கூறுகின்றார்கள். காசா குறித்து ஒரு ஒப்பந்தம் ஏற்படும் என கூறுகின்றார்கள். ஆனால் இவர்களுடைய வர்த்தக உடன்படிக்கைகளும் ஆயுத வியாபாரங்களும் இரண்டு நாடுகளின் உடைய சந்திப்புகளும் இரண்டு நாடுகளுடைய முதலீட்டு விவகாரங்களும் ஒப்பந்தங்களாக கையெழுத்தாகிக் கொண்டே இருக்கின்றன. ஆனால் மிகப்பெரிய மனிதாபிமான பிரச்சனையாகிய காசா குறித்து இவர்கள் வெறும் பேச்சுக்களையும் அறிக்கைகளையும் விட்டுத்தான் இதுவரை விட்டு கொண்டிருக்கின்றார்கள். ட்ரம்ப் கூட இதுவரை காசா குறித்து ஒரு தெளிவான நிலைப்பாட்டை இந்த மத்திய கிழக்கு நாடுகளான விஜயத்தில் சந்திப்புகளில் வெளிப்படுத்தவில்லை. ஒருவேளை கத்தார் சந்திப்பின் பின்னர் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா, ஏதாவது ஒப்பந்தங்கள் வருமா, பாலஸ்தீனர்களுடைய தாயகத்தில் ஒரு அமைதி ஏற்படுமா என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. அதற்கேற்ற வகையில் சவுதி அரேபியா, கத்தார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அமெரிக்காவிடம் அழுத்தங்களை கொடுப்பார்களா காசா மக்களுக்காக என்பது இன்னும் சில மணி நேரங்களில் அல்லது இன்னும் ஒரு சில நாட்களில் தெரிந்துவிடும். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.